ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன வீடியோன்னா கம்பு சேமியா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது நான் ஃபஸ்ட் டைமு செய்கிறேன். அதே சமயம் நம்ம buymote purchase பண்ணி வாங்கினது தான். ஓகேங்களா? வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்புன்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க. நீங்களும் பயன்பெறுங்க. Thank you. ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம buymote வாங்கின கம்பு சேமியா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இப்போது நான் ஒரு பாக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, நூற்றி எழுபது கிராம் இருக்குது. ஓகேங்களா? இதை இதை தான் செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு என்னென்ன போடலாம் அப்படின்றது பார்ப்போம் வாங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு சின்னதாக ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது வந்து இந்த நூற்றி எழுபது கிராமுக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் வேணுன்றவங்க வேணும்னா இன்னொன்று கூட சேர்த்துக்குங்க. ஓகேங்களா? இதுவே கொஞ்சம் அதிகமாக இருக்குமோன்றதுனால நான் ரெண்டு மிளகாய் மட்டும் போட்டிருக்கேன். ஓகேங்களா? வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். அதுக்குள்ளே நம்ம காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்குவோம். இப்போது காயெல்லாம் கட் கட் பண்ணியாச்சுங்க. பச்சை மிளகாவை இந்த மாதிரி வந்து அரிஞ்சு போடுங்க. ஏன்னா வந்து நம்ம ரொம்ப பொடியாக அரிஞ்சோம்னா அதை எடுத்து எடுத்து போட்டுருவோம். நமக்கு அப்பப்போ காரம் வந்து வாயில் மாட்டிக்கும். அதனால் இந்த மாதிரி அரிஞ்சு பெருசாக போட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம எடுத்து போட்டுடலாம். நமக்கு காரமும் தேவையான அளவுக்கு உரைக்கும். ஓகேங்களா? அதனால் ரொம்ப பொடியாக அரியாமல் இந்த மாதிரி போட்டுக்குங்க. நம்ம வடை அந்த மாதிரி எதனா ஒன்று செய்கிறோம்னா அதுக்கு நல்லா பொடியாக அரியலாம். அதே மாதிரி உப்புமாவுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? நமக்கு இந்த மாதிரி போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதுவும் ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ் தான், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து கடாய் காஞ்சிருச்சுங்க. நான் இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட ஊற்றிக்கிறதுனா ஊற்றிக்கிங்க. உங்களுக்கு தேவைன்றவங்க ஊற்றிக்கிங்க. நான் இப்போதைக்கு ரெண்டு மட்டும் ஊற்றிக்கிறேன். ஓகேங்களா? எண்ணெய் காயிட்டோம். அடுத்தது கடுகு போட்டுக்கிறேன். ஏன்னா நான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தாங்க வைப்பேன். கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க. இந்த அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா உப்புமாவுக்கு மெயினான விஷயமே இந்த கடலைப்பருப்பு தான். நமக்கு சாப்பிடும்போது அந்த கட்டுக்கு கட்டுக்குன்னு கடிப்போம் பார்த்தீங்களா, அதுதான். அடுத்து மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எப்போவுமே கொஞ்சம் கல் கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் கலர் மாறட்டுன்னு அதுக்கப்புறமா வந்து நம்ம மிளகா சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் மிளகா ஃபஸ்ட்டே போட்டோம்னா நமக்கு நெடி அதிகமாக வரும். அதனால கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம மிளகாவை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுவும் ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க. வெங்காயம் வதங்கிச்சிங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போது கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்குவோம். ஏன்னா நமக்கு அப்புறமா தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போது நம்ம தக்காளி நல்லா வதங்கணும்னு கொஞ்சம் போல் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அப்படியே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு சிம்லேயே வைங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும். ஓகேங்களா? தக்காளி வதங்கட்டும். தக்காளி வதங்கிருச்சுங்க. இப்போது நம்ம buymote வாங்கின எல்ஜி பெருங்காயம் அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காய பொடி ஏன் போடுறேன்னா நம்ம கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் கேஸ் ஆகிட்டுன்றதுனாலையும் உப்புமாவுக்கு எப்போவுமே போடுறது தான். அதனால் கொஞ்சம் போல் பெருங்காய பொடி போட்டாச்சு. கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டேன்னு அதுக்கப்புறமா நம்ம சேமியாவை எடுத்து கலந்து ரெடி பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த தண்ணிக்கு தகுந்த அளவுக்கு த உப்பு சேர்த்துக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க. கொதி வரட்டுன்னு அதுக்கப்புறமா நம்ம சேமியா கொட்டி கலரிடலாங்க. ஓகேங்க, தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம சேமியா எடுத்து கொட்டி கலரிடலாங்க. பாருங்க, இந்த கம்பு சேமியா இதுதாங்க ஃபஸ்ட் டைம் நான் buymote purchase பண்ணி வாங்கினதில் கம்பு சேமியான்றது என்னோடய லைஃப்பில் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு நீங்களும் சொல்லுங்கள்.
ஓகேங்க, உப்புமா ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் எப்படி செய்வீங்கன்றது அதையும் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் செஞ்ச ஸ்டைலு பிடிச்சிருந்தா அதையும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானும் தட்டி வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.